2024 ஜூன் 4ஆம் தேதி கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்திரலாம்.
இல்ல, அதான் நீங்க அந்த குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க மக்கள்.
கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்திரலாம். அண்ணா பிரசன்னுக்கு நான் கேட்கிறேன், நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா? இதுவரைக்கும் ஒரு துரும்பு அடிச்சிருக்கீங்களா? கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழலை ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா? அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கிறேன். அண்ணா, நான் 20 வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன். கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன். நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆனா கோவையில நடந்த எத்தனையோ விஷயங்கள் நாங்க செய்திகளா பதிவு பண்ணிருக்கோம்னா கடந்த
நீங்க சொல்லுங்க, எத்தனை நீங்க எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? கார்பரேஷன்ல இன்னைக்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு. பிரைவேட் கான்ட்ராக்டர் நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட் எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷன் திறந்து பாத்தீங்கன்னா பினாயில் வாங்கினதுல இருந்து 2018ல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. உன்னை எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார், நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
இல்லைன்னா நாங்க அதை பதிவு பண்ணிட்டு தானே இருக்கோம்.
எல்லாமே வேட்டி சட்டை ஊழல் நானே பண்ணணும், டிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம்.
ஆனா தேர்தல் வரும்போது ஒரு போட்டின்னு வரும்போது ஒரு நீங்க ரெண்டு கட்சி தான் போட்டின்னு சொல்றீங்க.
போட்டி விடுங்க. ஆனா ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸினுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன், உங்க மேல மரியாதையோட சொல்றேன், யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கைல உங்க சேனல் இருக்காது. தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்க சேனல் இருக்காது. சேலஞ்ச் பண்ணட்டுமா? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஆனா இல்லனே நாங்க தைரியமா தமிழ் 33 மாசம் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சிருக்கீங்களா? இருக்காதுண்ணே. எனக்கு தெரியுண்ணே, எனக்கு தெரியும் என்ன நடக்கும். உடனே டிஐபிஆர்ல இருந்து போன் பண்ணுவாங்க, என்ன பாஸ் அவ்வளவு அவ்வளவு லொல்லாயிருச்சா உங்களுக்கு, முதல்வரை பத்தி போடுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா, அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்காரும். இது வார்னிங் நம்பர் 1. வார்னிங் நம்பர் 2, உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா, நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன், உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டர் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருன்னா வார்னிங் நம்பர் 2 அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும். நான் பிரஸ் பேர் சொல்லி, இங்க இருக்கக்கூடிய 3 பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? பெரிய பிரஸ் இங்க 3 இருக்கீங்க. உங்க சேனலுடைய சீக்வன்சியல் ஆர்டர், அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனல்ல நீங்க முதல்ல வரக்கூடாது, உங்களை கடைசியில வச்சாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. எதுக்கு? எனக்கு பேச தெரியுமில்லண்ணே, அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன். ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்ப போட்டீங்க, அந்த 3 பிரஸ் எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ் மதிக்க மாட்டாங்க. அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன். 33 மாசமா இதுதானே பிரஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை. நான் கேட்கிறேன், is press free in Tamil Nadu? தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா? சத்தியமா இல்லை. எங்க சுதந்திரமா இருக்கு?
ஏதாச்சும் சுதந்திரமா நீங்க பேச முடியுமா? எத்தனை ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க, உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா? முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைவ் ஃபீட் காட்டணும். மோடிஜி வந்தாருன்னா 7 மினிட்ஸ் மேல ஏன் காட்டுற, ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை குனி அநியாயம் பண்றாங்க. ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணும், அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்காகத்தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல, உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க. இவனு ரொம்ப மோசமான ஆளுங்க திமுக, வச்சு செஞ்சிருவாங்க. தண்ணி லாரி, ஆள் இல்லாத லாரி, இதெல்லாம் 1970-80 பார்த்ததுதான். நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க. அப்படியெல்லாம் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல. அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன். அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை. ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன்? டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணன் ரிஸ்க்னே, இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல பாருங்க, கிளியரா இருக்கு, குடோன் வீடியோ பாருங்க, போடுங்க. அண்ணா வேணா போடலண்ணே, மன்னிச்சுக்கண்ணே. அப்புறம் நான் போடுறேன். ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான். நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி, பிஜேபி தலைவர், அதனால சொல்றாங்க, 4 பேர் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன். கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, டாக்குமெண்ட் இருக்குண்ணே, போடுங்கண்ணே. பிரஸ் அண்ணே, இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்ல இப்ப 4 போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு? கேசிஆர் அவங்க இருந்தபோது left right centre phone tapping. இப்ப தமிழ்நாட்டுல இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. 2024க்கு அப்புறம் நீங்க பாருங்க, எத்தனை ஆபீசர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. பிரஸ் போனை டேப் பண்றாங்க. Extensive surveillance, extensive. Annamalai இருக்கான்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர், அண்ணாமலை அக்கா, அண்ணாமலை மனைவி, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு பண்ணாங்க டேப்பிங்? 2,50,000 செல்போன் டேப் பண்ணாங்க. ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஐஜி இன்ட்டு அமெரிக்கால ஒளிஞ்சிருக்காரு. ஐஜி இன்ட்டு ஐபிஎஸ் ஆபீசர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ். கீழ இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்கள கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திருவாங்களா அவங்க? அண்ணே, ஒரு ஒரு ஆபீசரும் பதில் சொல்லணும். காக்கி யாரு போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இன்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது. We will come back with all records. ஹைதராபாத்ல 2,50,000 ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க. அப்படி இருந்து மாட்டலையா? அதனால இது பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன். உங்களையும் கண்காணிக்கிறாங்க, உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க. ஏன்னா it's a draconian, bloody draconian government. இவங்க.